உடலுறவில் ஈடுபடாதவர்களுக்கு வேகமாக வளரும் நோய் எது? ஆப்ஷன் ஏ உயர் இரத்த அழுத்தம், ஆப்ஷன் பி மாரடைப்பு, சி புற்றுநோய், டி மன அழுத்தம். சரியான விடை பி மாரடைப்பு. பெண்கள் எந்த வயதில் உடலுறவில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ 18 முதல் 25 வயது, பி 30 முதல் 40 வயது, சி 41இலிருந்து 50 வயது, டி 51இலிருந்து 60 வயது. சரியான விடை பி 30 முதல் 40 வயது. ஆண்கள் வாரத்திற்கு எத்தனை முறை தாம்பத்திய உறவு கொள்வது ஆணுறுப்பிற்கு மிகவும் நல்லது? ஆப்ஷன் ஏ ஒரு முறை, பி 3 முறை, சி 5 முறை, டி தினமும். சரியான விடை பி 3 முறை. உடற்பயிற்சி செய்து வந்தால் நமது உடலில் எந்த ஹார்மோன் அதிகரிக்கும்? Option A dopamine, B biotin, C melanin, D oestrogen. சரியான விடை ஏ டாப்மைன். பெண்ணுக்கு ஆணுறுப்பை உள்ள வச்ச உடனே என்ன செய்யத் தோன்றும்? ஆப்ஷன் ஏ கட்டிப்பிடிக்கத் தோன்றும், பி முத்தம் வைக்கத் தோன்றும், சி நீண்ட நேரம் செய்யத் தோன்றும், டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும்.